Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இணைய பாபு காணொலி. நேற்று முதல் இல்ல நேற்றைக்கு முன்தினம் முதல் நாடு முழுவதும் பரவி கொண்டிருக்கும் பிரதமர் அவர்களின் மதம் சம்பந்தமான வெறுப்பு பேச்சு இது குறித்து நேற்றைய தினம் நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். அவர் அந்த காணொலியில என்ன பேசியிருந்தார்னு சொல்லி நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. நம்மளோட ஆட்சி காலத்துல கடந்த 10 ஆண்டு காலமாக என்னென்ன சாதனை செஞ்சோம், அந்த சாதனையை மக்களிடம் எடுத்து சொல்லி இதே சாதனை தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னா எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு சொல்ற விஷயம் எப்படி இருக்கு? செஞ்ச அளவு இல்லைங்க, சொல்ற அளவுக்கு கூட பாருங்க, சொல்லி கொள்ற மாதிரி எந்த ஒரு சாதனையும் செய்யாத காரணத்தினால், இல்லாத காரணத்தினால் இதை போல மத வெறுப்புணர்வை தூண்டி அதன் மூலமாக ஏதாவது ஓட்டு தேருமான்னு பார்க்கறது அப்படிங்கிறது. மதம் சம்பந்தமான பிரச்சாரத்தை மக்களிடம் கொண்டு போவதற்கு இந்த பக்கம் இவர் இருப்பதை போல அடுத்த பக்கம் பாருங்க, சாதி. இஸ்லாமியர்களை நம்ம நாட்டில் அதிகப்படியாக வளர்த்து விட்டதே, வளர்ந்ததே காங்கிரஸால தான் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம நாட்டில் இருக்கிற இந்த சாதி கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா, அது எதுவுமே பாருங்க பிரிட்டிஷ்காரனுக்கு முன்னாடி இல்லவே இல்லை. சாதின்ற ஒரு விஷயமே பிரிட்டிஷ்காரனால கட்டமைக்கப்பட்ட ஒன்று. என்னங்க நீங்களே 2-3 மாசத்துக்கு முன்னாடி இது சம்பந்தமா ஒரு காணொலி பதிவிட்டு இருந்தீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த காணொலிக்குள்ள வரப்போற சில நிகழ்ச்சிகள், சில சம்பவங்கள், சில விஷயங்கள் ஏற்கனவே நம்ம பதிவு செய்திருந்தாலும் நாட்டில் போய் இந்த சமயத்துல இந்த காணொலியை மீண்டும் ஞாபகப்படுத்துறதுல நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஒட்டுமொத்தமா கொச்சப்பட்டுட்டாங்க, கொதறிட்டாங்க, கடிச்சிட்டாங்க, கிள்ளிட்டாங்க, அடிச்சிட்டாங்க அப்படின்னு இனிமே கதற வேண்டிய அவசியமே கிடையாது.
ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் அவமானப்படுத்தியுள்ளார், கொச்சைப்படுத்தியுள்ளார்.
எதை பத்தியாவது யாராவது விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னா உடனே பாருங்க ஒட்டுமொத்தமா கொச்சைப்படுத்திட்டாங்க அப்படின்னு கோட்சே பாட்டி மாதிரி இனிமே சண்டைக்கு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதையும் மீறி யாராவது சண்டைக்கு வந்து எங்களை அவமானப்படுத்திட்டீங்க, விமர்சனம் பண்ணிட்டீங்க, கொச்சைப்படுத்திட்டீங்க, இன்சல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆதாரத்தை எடுத்து போடணும். எதுக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் எடுத்து போடணும் தெரியுங்களா? கன்க்ளூஷன். இது வரைக்கும் பாருங்க, எல்லோருடைய மனசுக்குள்ள இருந்த குழப்பமான ஒரு கேள்விக்கு பதில் தரக்கூடிய வகையில் அமைந்திருப்பது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல சாய் தீபக் என்பவர் எழுதிய ஒரு ஆர்டிகல். கேஸ்ட், இந்த சாதி இருக்கு இல்லைங்களா, அதை மொத்தமா உருவாக்குந்தே மேற்கத்திய நாடுகள். அதிலும் முக்கியமாக பிரிட்டிஷ்காரன் தான் மொத்தமாகவே நம்ம நாட்டில் இந்த சாதி அப்படின்னு ஒரு விஷயத்தை உருவாக்கி நம்ம தலையில கட்டிட்டு போயிட்டான். ஸோ பிரிட்டிஷ்காரன் அவன் நாட்டில் இருந்த சாதியை அப்படியே கொண்டு வந்து நம்ம தலையில கட்டிட்டு போன அந்த விஷயத்தை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு இந்த சாதியை எப்படி பிரிட்டிஷ்காரன் இந்தியாவில் உருவாக்கிட்டு போனா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பாருங்க இந்த ஜே சாய் தீபக் என்பவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ஆர்டிக்கலா ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. ஏற்கனவே இது சம்பந்தமாக இந்த பிரிட்டிஷ்காரன் தான் சாதியெல்லாம் உருவாக்குனா அப்படின்ற ஒரு விஷயத்த அப்பப்ப ஆங்காங்கே சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம அதிமேதாவி புத்திசாலி சாணக்கிய ரங்கராஜ் போற எல்லாத்தையும் தூவிந்தாரு.
பாகுபாடு அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு பிறகே வந்தது. அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம எங்கேருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு, நம்ம மறுக்கல, பாகுபாடு இருக்குது, அதே நம்ம மறுக்கல. எங்கேருந்து வந்துச்சு? வெள்ளை நீங்கள்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கள்ட்ட தான் வந்துச்சு.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தூவிந்தா எப்படி எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும்? ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் ரீச் ஆகும் வண்ணமாக பாருங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஆர்டிக்கல் அதிகாரப்பூர்வமா எழுதிட்டாங்க.
பிரிட்டிஷ்காரன் தான் இந்த சாதியை உருவாக்கணும். இந்த ஆர்டிக்கலை மையப்படுத்தி இது குறித்து தான் பாருங்க PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஒரே ஒரு வரியில அந்த ஆர்டிக்கலை புகழ்ந்து தள்ளிட்டாரு. இவ்வளவு நாளாக கட்டமைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த நயவஞ்சகம் சூழ்ச்சி எல்லாத்தையுமே மொத்தமாக இந்த கட்டுரை பஞ்சர் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டாரு. ஆமாங்க, நம்ம நாட்டில் தான் சாதி இல்லையே, பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போனதானே. அதனால பாருங்க, பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிய அந்த சாதிக்கு பிறகே இந்த சாதியை மையப்படுத்தி வந்த விஷயங்கள் எல்லாமே. உதாரணத்திற்கு வர்ணாசிரம தர்மம். வர்ணாசிரம தர்மம்னு யாராவது சொன்னாங்கன்னா சாய் தீபகோட கட்டுரை எடுத்து வாயிலே அடிங்க. அது வர்ணாசிரம தர்மம் கிடையாதுங்க, அது பிரிட்டிஷ் சாஸ்திர தர்மம். என்னப்பா சொல்றீங்க? ஐயோ, சாதின்றது நம்ம நாட்டில் கிடையவே கிடையாதுங்க. அது எப்படி அப்ப சாதி இல்லாத நம்ம நாட்டில் பிரிட்டிஷ்காரன் வருவதற்கு முன்பாக இந்த வர்ணாசிரம தர்மத்தெல்லாம் சாதியை மையப்படுத்தி எழுதி வச்சிருக்க முடியும்? ஸோ பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிய இந்த சாதிக்கு பிறகே உருவாகியது இந்த வர்ணாசிரம தர்மம்.
யார் அதெல்லாம் சொன்னா?
உதாரணத்திற்கு ஆன்மீக சொற்பொழிவாளர் சொல்றாரு இல்லைங்களா, துஷ்யந்த ஸ்ரீதர். அவர் என்ன சொல்றாரு, இந்த போர்ல வந்து சத்திரியர்கள் இறந்த பிறகு பிள்ளைகள் இல்லாத சத்திரிய மனைவிகள் அனாதை ஆயிடுவாங்க. அப்படி அனாதை ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்திற்காக பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போன ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ண சொன்னாரு.
விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுன்னு குழந்தைய பெத்துக்கோங்கோ.
ஐயோ, இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை பிரிட்டிஷ்காரன் சொல்லிட்டு போனான்னு சொன்னா அதை ஏன் நீங்க ஃபாலோ பண்றீங்க? அதை பாருங்க, ஃபாலோ பண்ணது மட்டும் அல்லாமல் கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம பெண்கள்லாம் கூட அந்த இடத்துல உட்கார்ந்து நிற்பாங்க. அப்படி பெண்கள்லாம் உட்கார்ந்து இருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகும் கூட
ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுன்னு குழந்தைய பெத்துக்கோங்கோ.
என்ன விடமாட்டி இப்படி அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்க.
சார் இப்போ ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, லோபான் அப்படின்ற ஒரு வார்த்தை. என்ன வார்த்தைங்க? லோபான். அந்த லோபான் அப்படின்ற ஒரு வார்த்தை யார் கண்டுபிடிச்சான்னு நினைக்கிறீங்க? பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிச்சான். பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிச்சி அதை சார்வால் கிட்ட குத்துட்டு போயிட்டான். சார்வால் எப்படி நெத்தியில பெருசா போட்டுனுக்காரு, அதை போட்டு விட்டதும் பாருங்க பிரிட்டிஷ்காரன் தான். அந்த உண்மை ஒரு ஓரமா அவர் நெத்தியில இருக்கிற மாதிரி இருந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த லோபான் அப்படின்ற ஒரு வார்த்தையை பிரிட்டிஷ்காரன் தான் சொல்ல சொன்னான்.
ஆனா இங்க அங்க வந்து அதை எழுதினவர் வள்ளுவர்னு பேர் அவருக்கு, திருவள்ளுவர். அது வள்ளுவர்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு தமிழ்ல. They are Loban, they are Loban, they are Loban. அந்த வேற கம்யூனிட்டி அவ விட்டுருவோம்.
என்னங்க நெத்தியில போட்டுக்கிறதெல்லாம் விமர்சனம் பண்றீங்க, அப்படி யாரும் எங்க சண்டைகள்லாம் வரக்கூடாது. ஏன்னா இந்த நெத்தியில போடுறாங்க இல்லைங்களா, வடகலை தென்கலைன்னு சொல்லக்கூடிய விஷயம், அது எதுவுமே நமக்கு சொந்தமானது கிடையாது. இந்த வடகலை தென்கலை அப்படின்ற ஒரு சாதின்ற ஒரு படிநிலை, சாதின்ற ஒரு பிரச்சனை நம்ம நாட்டிலேயே இல்லையே. பிரிட்டிஷ்காரன் குத்துட்டு போனது. தோசைக்காக சண்டை போட்டுக்கோங்கப்பா, வடைக்காக சண்டை போட்டுக்கோங்கப்பா, கோவில்ல யாருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல சண்டை போட்டுக்கோங்க அப்படின்னு இந்த வடகலை தென்கலைன்ற ஒரு பிரச்சனையை உருவாக்கணும். சுத்தமா பாருங்க, பிரிட்டிஷ்காரன் தான். லோயர் கேஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஐயோ டிஸ்கிளைமருக்காக ஒரு விஷயத்தை சொல்லாம போயிட்டோம் பாருங்க ஆரம்பத்திலேயே, பரவாயில்ல பாதியில சொல்லிடுறோம். இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற அனைத்து விஷயங்களும் பாருங்க, பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போன சிஸ்டத்தின் அடிப்படையிலேயே சொல்லப்படுகிறது. யாராவது நீங்க சண்டைக்கு வரணும்னு சொன்னா பிரிட்டிஷ்காரனை கூட்டின்னு வந்து சண்டைக்கு வாங்க, தப்பே கிடையாது. லோயர் கேஸ்ட்ல விட்டோம் இல்லைங்களா? லோயர் கேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டம் பாருங்க, கோவிலுக்குள்ள போகக்கூடாது. இந்த கோவிலோட கோபுரம் இருக்கு இல்லைங்களா? கோபுரம்னா கோயிலுக்குள்ள போய் கோபுரத்தை பார்க்கறது கிடையாது. கோயிலுக்கு வெளியவே ரோட்லயே இருந்து கோபுரத்தை பார்த்து திருப்தி அடைஞ்சிட்டு ஓடி போயிடணும். அப்படியே லோயர் கேஸ்ட்னு சொல்லி வச்சதும் பாருங்க பிரிட்டிஷ்காரன் தான். அப்படி சொல்லி வைத்த அந்த லோயர் கேஸ்ட் கோயிலுக்குள்ள போகக்கூடாது, வெளியே இருந்து கோபுரத்தை பார்த்துட்டு திருப்தி அடைஞ்சு ரோட்லயே இருந்து ஓடி போயிடணும்னு எழுதி வச்சதும் பிரிட்டிஷ்காரன். இப்போ நாங்க இது சம்பந்தமான ஆதாரத்தை நாங்க எடுத்து போட்டு விமர்சனம் பண்றோம்னு சொன்னா இங்க இருக்கவங்க யாரும் ஐயோ எங்க மதத்துக்கு சொந்தமான விஷயத்தை விமர்சனம் பண்ணிட்டாங்களேன்னு யாரும் சண்டைக்கு வரக்கூடாதுங்க. பிரிட்டிஷ்காரன் சண்டைக்கு வரணும். அப்ப இந்த ராமாயணம் மகாபாரதம் ஐயோ பேசக்கூடாது. இந்த ராமாயணம் மகாபாரதம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒட்டுமொத்தமாகவே பாருங்க, இந்த சாதி வர்ணாசிரம தர்மத்தை தான் அதிகப்படியாக பேசுது. அப்ப இந்த சாதி வர்ணாசிரம தர்மம் இதெல்லாம் பேசுதுன்னு சொல்லும் போது அப்ப சாதின்ற ஒரு விஷயமே இல்லாத நம்ம நாட்டுல இதெல்லாம் எப்படி உருவாகி இருக்க முடியும்?
யோசிக்க வேண்டிய விஷயம்.
அப்ப கீதையை விட்டீங்களே, எதுங்க? விஜய் நடிச்ச பழைய படம் புதிய கீதை, அதை சொல்றீங்களா? இல்ல இல்லைங்க, கீதையை விட்டீங்களே, ஓஹோ அந்த கீதையா? நாங்க விடலைங்க. அதுதான் பாருங்க அதிகப்படியாக பிரிட்டிஷ்காரன் உருவாக்குது. உதாரணத்துக்கு கீதையில சாப்டர் 1 32 42 வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்க வச்சுக்கோங்க. இவ்வளவு நாளா நீங்க பிரிட்டிஷ்காரன் மேல கொஞ்சமாவது மரியாதை வச்சிருந்தீங்கன்னா அந்த மரியாதை கொலவெறியா மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம்னு சொன்னா, மகாபாரத போர் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படி ஸ்டார்ட் ஆக போற அந்த மகாபாரத போர்ல நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லி அர்ஜுன வந்து கிருஷ்ணன் கிட்ட வாக்குவாதம் பண்றான். எதிரில் நிற்பவர்கள் எல்லாருமே பாருங்க சத்திரியர்கள், என்னுடைய உறவுக்காரர்கள், என்னுடைய சொந்தக்காரர்கள். ஒருவேளை நான் சண்டை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கின்னு இப்ப சத்திரியர்கள் எல்லாரும் இறந்துட்டாங்கன்னா அப்படி இறக்கின்ற அந்த சத்திரியர்களோட மனைவிகள் எல்லாருமே பாருங்க அனாதைகளாகி விடுவார்கள். அப்படி நிர்கதியாக யாருமே இல்லாமல் அனாதையாக இருக்கும் அந்த சத்திரிய மனைவிகள், சத்திரிய பெண்கள் பாருங்க, வேறு வழியே இல்லாம மற்ற வர்ணத்தை சேர்ந்த பெண்களோடு கலந்து விடுவார்கள். அப்படி பாருங்க, வர்ண கலப்பு நடைபெற்றால், நடந்து விட்டால் சனாதன தர்மமே ஒட்டுமொத்தமா அழிஞ்சிடும் கிருஷ்ணா. இப்ப நம்ம கோட்சே பாட்டியோ அல்லது கோட்சே பாட்டி மாதிரியோ வேற யாராவது சண்டைக்கு வந்து கத்தனாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்க கிட்ட கத்தக்கூடாது, அதுவும் நீங்க கத்தக்கூடாது, பிரிட்டிஷ்காரன் வந்து கத்தணும். ஏன்னா அவனுக்கு சொந்தமானதுங்க இதெல்லாம். நம்ம நாட்டுல சாதின்ற ஒண்ணு இல்லவே இல்லை. ஒட்டுமொத்தமாக பிரிட்டிஷ்காரன் மேற்கத்திய சிஸ்டத்தை இங்க வந்து புகுத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது அந்த கேஸ்ட் சிஸ்டத்தை மையப்படுத்தி எழுதி வைக்கப்பட்ட இது எல்லாமே, இந்த விஷயங்கள் எல்லாமே பாருங்க பிரிட்டிஷ்காரனுக்கு சொந்தம் தானே. விசுவோட படம் ஒண்ணு, வேடிக்கையின் வாடிக்கை, அதுல பூர்ண விஸ்வநாதன் ஒரு டைலாக் சொல்லுவாரு, நான் கிபிய பத்தி கேட்டா நீ கிமுக்கே போறியா, யாரையா அந்த பத்தமட பட்டாபி. கிட்டத்தட்ட அந்த மாதிரி நம்ம ஏங்க பிரிட்டிஷ்காரன் காலத்துக்குலாம் போனோம்? 200-300 வருடங்களுக்கு முன்பாக எழுதி வைத்த இந்த ராமாயணம் மகாபாரதம் இது போன்ற பிரச்சனை பத்தி பேசினோம். இப்ப நடந்ததே பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்து யாருக்கு? சங்கராச்சாரியாருக்கு பாருங்க, பிரிட்டிஷ்காரன் போன் போட்டு என்னப்பா உங்க நாட்டுல வந்து ஜி வந்து ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ண போறதா? பண்ணக்கூடாதே, தப்பாச்சே. ஒட்டு மொத்தமா எல்லாத்துக்குமே அத்தாரிட்டியாக இருக்கிற நீங்க தான் போய் பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட சண்டைக்கு போங்கன்னு பிரிட்டிஷ்காரன் போன் போட்டு சொன்னான் சங்கராச்சாரியார்கள் எல்லார்கிட்டமும். ஏன் பிரிட்டிஷ்காரன் போன் போட்டு சொன்னான்னு சொன்னா, நம்ம நாட்டுல சாதின்னு ஒண்ணு இல்லாத விஷயத்த அவன் தானே உருவாக்கிட்டு போனான். அப்படி உருவாக்கிட்டு போன அந்த கேஸ்ட் சிஸ்டத்தோட ஹெட் பிரிட்டிஷ்காரன் தானே. அதனால பாருங்க, பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போன அந்த கேஸ்ட் சிஸ்டத்துக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னோன்னே பிரிட்டிஷ்காரன் போன் போட்டு சங்கராச்சாரியார் கிட்ட சொல்லியிருக்கான், அப்பா நான் உருவாக்கிட்டு போன கேஸ்ட் சிஸ்டத்தை அப்படியே பாதுகாத்துங்கப்பா.
कि वो शास्त्र विधि का पालन करें और करवाएं। अब वहां पर शास्त्र विधि की उपेक्षा हो रही है। सबसे पहली उपेक्षा क्या है कि मंदिर अभी पूरा बना नहीं।
मोदी जी लोकार्पण करेंगे, मूर्ति का स्पर्श करेंगे और मैं वहां ताली बजा के जय जय करूंगा।
பிரிட்டிஷ்காரன் வச்சுட்டு போன உருவாக்கிட்டு போன கேஸ்ட் சிஸ்டத்தை காப்பாற்றுவதற்காக பாருங்க சங்கராச்சாரியார் அதை போல சொன்னார். இதுக்கே எப்படின்னா, நேற்றைய தினம் பிரதமர் அவர்கள் பேசினார் இல்லைங்களா, அதாவது பாருங்க, அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்களுக்கு நம்ம நாட்டோட சொத்தை பறித்து கொடுத்து கழுத்துல தாலி கூட இல்லாம காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க ஆக்கிடுவாங்கன்னு சொல்லி, அப்ப யார சொல்றாரு? குசேலனை சொல்றாரா? ஏன்னா பாருங்க, குசேலனுக்கு தான் புராணத்தின்படி 27 குழந்தைகள், 27 குழந்தைகளை வைத்துக் கொண்டு வாழ்க்கையை நடத்துவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்த குசேலனுக்கு கிருஷ்ணன் உதவி செய்தார்னு சொல்லி புராணத்துல இருக்கிற கதை. அந்த புராணத்துல இருக்கிற 27 குழந்தைகளுக்கு சொந்தமான குசேலன்ற கதாபாத்திரத்தை பிரதமர் அவர்கள் கேவலப்பட்டாரோ? என்னங்க இது, புராணத்தை நீங்க கேவலப்படுத்துறீங்க, நீங்க இந்துக்கள் மனசு வேதனைப்படுமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவங்க மனசு ஏன் வேதனைப்பட போகுது? ஏங்க இந்த புராணம் எல்லாம் பாருங்க, சாதின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தியே கட்டமைக்கப்பட்டது. இந்த சாதின்ற ஒண்ணு பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் உருவாக்குது அப்படின்னு சொல்லும் போது, அப்ப இந்த சாதியால் கட்டமைக்கப்பட்ட புராணங்கள், அந்த புராணத்துக்குள்ள வர கதாபாத்திரங்கள் எல்லாமே பிரிட்டிஷ்காரனுக்கு சொந்தம் தானே. ஏன்னா நம்ம நாட்டில் தான் சாதின்றது இல்லவே இல்லையே. பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவானது, உருவாக்கி வைத்தது பிரிட்டிஷ்காரனால. சோ நம்ம இப்ப பேசுற எல்லா விஷயமே பிரிட்டிஷ்காரனை பத்தி. இதுக்கே எப்படின்னா, ராமாயணத்துல வருகின்ற தசரத சக்கரவர்த்தி இருக்காரு, அவருக்கு 60,000 மனைவிகள்னு சொல்லுகிறாங்களே.
திரேதாயுகத்துல தசரத சக்கரவர்த்தி, தசரதர் இறந்தார். கோசலை, கைகேயி, சுமித்திரை 3 பேருக்கு மட்டும்தான் பிள்ளைகள். மத்த 60,000 மனைவிகள், மத்த எல்லா மனைவிக்கும் பிள்ளைகள் கிடையாது. இந்த கோசலை, கைகேயி, சுமித்திரையை தவிர மத்த எல்லா மனைவிகளும் உடன்கட்டை ஏறிட்டான்.
அப்ப மனைவிகளே 60,000 பேருன்னு சொல்லும் போது, அப்ப பிள்ளைகள் அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்களுக்கு நம்ம நாட்டோட சொத்தை பறிச்சு கொடுக்கறதுக்கு திட்டம் போடுறாங்கன்னு சொல்லி இதை போல புராண கதாபாத்திரத்தை மையப்படுத்தி தான் சொன்னாரோ பிரதமர் அவர்கள். நாங்க சொல்லலைங்க, பிரதமர் அவர்கள் சொன்ன விஷயத்தை எடுத்து இப்படிதான் அவர் சொல்லியிருப்பாரா, இவங்களுக்காக தான் சொல்லியிருப்பாரான்ட்டு உண்மையை எடுத்து போடுறோம். அப்படியே எடுத்து போடுற உண்மை கூட நமக்கா சொந்தம், பிரிட்டிஷ்காரனுக்கு சொந்தமான உண்மை. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பேச்சுவார்த்தை, மகாபாரத போர் பேச்சுவார்த்தையை பாதியை நிறுத்திட்டோமே. அர்ஜுனா அதை போல சொன்னாரு, இதை போல மற்ற வர்ணத்தாருடன் பெண்கள் கலந்துட்டாங்கன்னா சனாதன தர்மம் அழிஞ்சிடும் சொல்லி. அதுக்கு கிருஷ்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன், இது எல்லா வர்ணங்களையும் நானே படைத்தேன். நான் கிடையாதுங்க, பிரிட்டிஷ்காரன் சொல்லி கிருஷ்ணன் படைச்சது. அதை நானே நினைத்தாலும் இந்த பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன் அப்படின்ற ஒரு வர்ணாசிரம தர்மத்தை நானே மாற்ற முடியாது, ஏன்னா அதோட ஒட்டுமொத்தமான கட்டுப்பாடு கண்ட்ரோல் பண்ணி பிரிட்டிஷ்காரன் வச்சுருக்கிறான். அதனால பாருங்க அவராலேயே மாற்ற முடியாதுன்றாரு. அது மட்டும் கிடையாதுங்க, அடுத்து சொல்றாரு பாருங்க, ஒவ்வொரு வர்ணத்திற்கும் ஒவ்வொரு கடமைகள் உண்டு. நீ சத்திரிய வர்ணத்தை சேர்ந்தவன் என்பதால் போர் புரிந்தே ஆக வேண்டும், அது உன் வர்ணத்திற்கான தர்மம், விதி. அப்படி செய்யவில்லை என்றால் நீ பழிக்கு ஆளாவாய். இதுக்கு எப்படின்னா இதை விட அநியாயமான ஒரு விஷயம் பிரிட்டிஷ்காரன் எழுதிட்டு போயிருக்கானே. அங்க பாருங்க, மகாபாரதத்துல ஒரு ஜென்மத்தில் மற்றொரு சாதியை அடையவே முடியாது. ஒவ்வொருவரும் பாருங்க அவரவர் பிறந்த சாதிக்குரிய கர்மங்களை செய்தே ஆக வேண்டும். சூத்திரனாக பிறப்பவன் பிராமணரை பூஜித்து வந்தால் அடுத்த பிறவியில் அவன் பிராமணனாக பிறப்பான். இந்த மாதிரி ஒரு அநியாயமான காஸ்ட் சாதி அப்படின்னு ஒரு விஷயத்தை உருவாக்கி மகாபாரதத்தில் எழுதிட்டு போன அந்த பிரிட்டிஷ்காரனை நம்ம ஏன் வெறியோட பார்க்க கூடாதுன்னு கேட்கிறேன். வால்மீகி ராமாயணத்துல என்ன மாதிரி எழுதியிருக்காரு? ஓ சாரி, பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்து என்ன மாதிரி எழுதி வச்சிருக்காரு? சீன் பிரகாரம் பாருங்க, ராமாயணத்துல சீத்தை சொல்ல வேண்டிய ஒரு டைலாக், ராவணன் ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன், அதுதான் சொல்லணும். ஆனா அப்படி சொல்லக்கூடாது. ஏன் சொல்லணும்? அப்படி ஒருவேளை ராவணன் ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன்னு சீதை நியாயமா அந்த இடத்துல சொல்லணும்னு நினைச்சா கூட பிரிட்டிஷ்காரன் வந்துருவான், சண்டைக்கு வருவான். அப்படிலாம் சொல்லக்கூடாது. வேற எப்படி சொல்லணும்? நான் சொல்றமா சொல்லணும். யாரு? பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்தமா சொல்லணும். கீழ் சாதிகாரனுக்கு எப்படி பிராமணன் வேதத்தை கற்றுக் கொடுக்க கூடாதோ அதை போல ராவணன் ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன்னு சொல்லணும். எப்படிங்க? கவிநயம், பிரிட்டிஷ்காரனோட கவிநயம். ஒரே ஒரு ராவணன் ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன் சொல்ல விட மாட்டானே பிரிட்டிஷ்காரன். அவன் சொல்ற மாதிரி இழுத்து இழுத்து சொல்லணும். அடுத்தவனையே சேர்த்து வம்புக்கு இழுத்து கீழ் சாதியில் பிறந்தவனுக்கு எப்படி ஒரு பிராமணர் வேதம் கற்றுக் கொடுக்க கூடாதோ அதை போல ராவணன் ஆசைக்கு நான் இணங்க மாட்டேன்னு ஆணித்தரமா பிரிட்டிஷ்காரன் சொல்ல சொல்லணும். ஒரு பெண் என்பவள் தனியாக இருக்கவே கூடாது, தனியாக வாழவே கூடாது. அப்படி ஒருவேளை ஒரு பெண் தனியாக வாழ்ந்தால் அவளுக்கும் நல்லது கிடையாது, சமூகத்துக்கும் நல்லது கிடையாது, அவளும் கெட்டு போயிடுவா, சமூகமும் கெட்டு போயிடும். அப்படின்ற ஒரு அதி அற்புதமான படு பயங்கரமான அந்த சிஸ்டத்தை பிரிட்டிஷ்காரன் உருவாக்கிட்டு போனான்.
அவளுக்கு நல்லது கிடையாது, சமூகத்துக்கு நல்லது கிடையாது. அவளும் கெட்டு போயிடுவான், சமூகமும் கெட்டு போயிடும். இது மனுசாஸ்திரம் சொல்லி இருக்கு.
அப்படி அந்த மனுநீதி ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி அவாள்கள் கூட்டத்தை சேர்ந்த ரங்கராஜ் நரசிம்மன் நீதிபதி தலைமை தாங்கும் ஒரு நிகழ்ச்சியில சொல்றாரு.
எல்லாரும் சொல்றாங்க என்னமோ சமூக நீதி சமூக நீதி இன்னைக்கு தான் சொன்னான்னு. மனு தான் முதல்ல சமூக நீதி சொன்னான். ஆமா நடக்கணும்ன்ற நானு. அந்த மனு ராஜ்யம் நடந்தா தான் சரியாகும்.
பட்ட பகல்ல பிரிட்டிஷ்காரனோட ஓப்பன் கைகூலியா இருக்காராங்க, அதுவும் நீதிபதி முன்னிலையில் பேசுறாங்க அவரு. சாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு போன அந்த பிரிட்டிஷ்காரன் சொல்லி வச்சுட்டு போன மனு சாஸ்திர மனு தர்மத்தோட ஆட்சியை இப்ப கொண்டு வரணும்ன்றாரு. அப்ப பிரிட்டிஷ்காரன் ஆட்சி முறையை இப்ப வரணும் சொல்றாரு அவரு. இந்த வர்ணாசிரம தர்மத்துல பாருங்க, கடைசியா எப்பவுமே கடைசியே இருக்கக்கூடிய அந்த வர்ணமானது சூத்திரன் அப்படின்ற ஒரு வர்ணம் பிரிட்டிஷ்காரன் உருவாக்குறது தான். அந்த சூத்திரன் பாருங்க, கலியுகத்துல தவம் பண்ணலாம், ஆனா பாருங்க திரேதா யுகத்துல தவம் பண்ணக்கூடாது. அப்படி ஒருவேளை பண்ணா என்னென்ன நடக்கும்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன் சார்பாள்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கான்.
நாலு ஜாதியினரில் சூத்ர ஜாதியை சார்ந்தவர்கள் தபசு கலியுகத்தில் மேற்கொள்ளலாம், வரக்கூடிய கலியுகத்தில் மேற்கொள்ளலாம், இந்த திரேதையில் மேற்கொள்ளக்கூடாது. யாரேனும் அப்படி சூத்ர ஜாதியில் பிறந்தவன், சூத்ர ஆச்சாரத்தை அவலம்பிக்கக்கூடியவன் யாரேனும் செய்யக்கூடாத தபசை செய்துவிட்டால் இந்த அகால மிருத்யு நேரிடும்.
பாத்தீங்களா, திரேதா யுகத்திலே பிரிட்டிஷ்காரன் வந்திருக்கான், நம்மளுக்கு தான் தெரியல. நம்ம நினைவுக்கு தெரிஞ்சு ஒரு 200-300 வருடத்துக்கு முன்பாக பிரிட்டிஷ்காரன் வந்தா நம்ம நினைச்சுக்கிறோம். ஒண்ணு திரேதா யுகம் நான் சொல்லக்கூடிய அந்த யுகம் பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் உருவாயிருக்கணும். இல்ல திரேதா யுகம்னு சொல்லக்கூடிய அந்த யுகத்திலேயே பாருங்க பிரிட்டிஷ்காரன் ஆட்சி பண்ணிருக்கணும். அப்படி ஆட்சி பண்ணியிருந்த அந்த திரேதா யுகத்திலேயே பாருங்க இந்த வர்ணாசிரம தர்மத்தை உருவாக்கிட்டு போயிருக்கான். நடக்கக்கூடாதான் நடந்துருமா? திரேதா யுகத்துல சூத்திரன்னு சொல்லக்கூடிய அந்த வர்ணம் தவம் பண்ணான்.
யாரேனும் செய்யக்கூடாத தபஸை செய்துவிட்டால் இந்த அகால மிருத்யு நேரிடும்.
ஏன் அவ்வளவு ஏங்க கோட்சே பாட்டி பாருங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க ரொம்ப சும்மா தான் உட்கார்ந்துருந்தாங்க. அங்கேருந்து தேவையில்லாம பிரிட்டிஷ்காரன் போன் போட்டு அந்த அம்மாவோட மனசை குழப்பி இப்படி பேச சொல்லியிருக்கான்.
எல்லாரும் கேப்பா, ஏன் பிராமின் தான் அர்ச்சகர் ஆகணுமா அப்படின்னுட்டு. Yes yes, that is, we have to say it with authority. Yes, சாமியை தொட்டு பூஜை பண்ற அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. கருவறைக்குள்ள எல்லாரையும் விடுவீங்களா அப்படின்னா ஏன்டா விடணும்னு கேட்பேன் நானு. கருவறைக்குள்ள என்ன உங்க வீடா அது? எதுக்கு விடணும் உன்ன?
அந்த அம்மாவுக்கு போன் போட்டு இதை போல பேச சொன்ன அதே கையோடவே பாருங்க, அந்த புதிய நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாவிற்கு மிக முக்கியமானவங்களை அவங்க எல்லாம் உள்ள விடக்கூடாது, உள்ள விடாம பத்திரமா பாத்துக்கோங்க, இவங்கள கூட உள்ள விடுங்க, ஆனா இவங்களெல்லாம் உள்ள விடாதீங்கன்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன் தான் பண்ணா போன் போட்டு. நம்ம நாட்டுல இந்த பாகுபாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததே பாருங்க, நீங்க எல்லாம் தூக்கி பிடிக்கிற அந்த வெள்ளையன் வந்த பிறகே வந்தது.
நம்ம எங்கேருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு, நம்ம மறுக்கல, பாகுபாடு இருக்குது, அதே நம்ம மறுக்கல. எங்கேருந்து வந்துச்சு? வெள்ளை நீங்கெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கிட்ட தான் வந்துச்சு.
இப்படித்தான் பாருங்க பிரிட்டிஷ்காரன் போகும்போது அவாள்கள் கூட்டத்தை அதிகப்படியாக தூண்டி விட்டுருக்கான். ஏன்னே கேட்க கூடாது, ஏன்னு கேட்டாலே கெட்டு போயிடும் அப்படின்னு ஏன்னே கேட்க கூடாது அப்படின்னு ஒரு சர்வாதிகார மனநிலையை பிரிட்டிஷ்காரன் அவாள்கள் கூட்டத்துக்கு உருவாக்கிட்டு போயிருக்கான்.
ஏன்னு கேட்கப்படாது. இந்த ஏன்னு கேட்டே கெட்டு போச்சு.
எதுக்கு ஏன்னே கேட்கக்கூடாது? அதாவது பாத்தீங்கன்னா பெண்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல சமையல் கட்டுக்குள்ள போக கூடாதுன்னு சொன்னா போக கூடாதுதான். ஏன்னு யாராவது கேட்டாதான் ஏன்னே கேட்கக்கூடாது.
பெரியவா ஒண்ணு சொன்னா கேட்கணும். ஏன்னு எது கேட்கணும்? எதுக்கு சமைக்கப்படாதுன்னா படாது.
யாராவது இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயத்தை குறித்து என்னப்பா இதை டச் பண்ணிட்டீங்க, அதை டச் பண்ணிட்டீங்க, இதை இழிவுபடுத்திட்டீங்க, அதை இழிவுபடுத்திட்டீங்கன்னு சண்டைக்கு நீங்க வரக்கூடாது. பிரிட்டிஷ்காரன் தான் ஹோல்சேல் அத்தாரிட்டி. ஏன்னா எல்லாத்தையும் அவன் தான் உருவாக்கிட்டு போனான். நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற அனைத்து வேதங்கள் மொத்தமே பாருங்க இந்த சாதி அப்படின்னு ஒரு கட்டமைப்பால் உருவாக்கப்பட்டது. அப்ப அப்படி சாதின்ற ஒரு கட்டமைப்பால் உருவாக்கிட்டு போன எல்லா விஷயமும் பாருங்க பிரிட்டிஷ்காரன் உருவாக்குனது தானே. ஏன் ஆழாக்கு மலையை எடுத்துக்கோங்களேன், ஆழ்வாருக்கும் நாயன்மார்களுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியாது. இருந்தாலும் பாருங்க யாரோ இந்த தாழ்த்தப்பட்ட சாதி வந்தவங்க வழி விடுறதுக்காக நந்தி நகர்ந்த விஷயத்தை சொன்னாரு.
ஒரு கீழ் ஜாதியை சார்ந்த ஒரு மனிதர் சிவனை பார்க்க வந்த பொழுது அவருக்கு பார்க்க அனுமதி இல்லை என்று சொல்லும் பொழுது சிவனுக்கு சொந்தமான நந்தி அது உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து அருகாமைக்கு சென்று சிவனை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்ன தர்மம். இதெல்லாம் ஒரு ஒரு கோயிலையும் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு திருப்பாணாழ்வார் கோயிலுக்கு போனாலும் கூட அதை பற்றி பார்க்க முடியும்.
இதுக்கு முன்னாடி அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வரும்போது வழிவிடாமல் தடுத்ததும் சரி, போனா போட்டோம்னு சொல்லி அவங்க பார்ப்பதற்காக நந்தி இருக்கிற இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்தது எல்லாமே பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்து நடந்ததுங்க. என்னங்க இதெல்லாம் காலங்காலமா இருக்குது? ஐயோ காலங்காலமா எங்கெங்க இருக்குது? பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சாதின்ற ஒரு விஷயமே நம்ம நாட்டுக்குள்ள வந்தது. இதெல்லாம் சாதி சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லும் போது அப்ப பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தானே இதெல்லாம் நடந்திருக்கும். ஒண்ணு இதே போல சம்பவம்லாம் பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் நடந்திருக்கணும், இல்லையா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கும் போது பிரிட்டிஷ்காரன் உள்ள இருந்திருக்கணும். அபிப்பிராயம் எப்படிங்க?
கம்மி, இது அதிகம் இன்னும் இருக்கு. இந்த கன்க்ளூஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த கேஸ்ட் சிஸ்டத்துக்கு வேண்டுமானால் கன்க்ளூஷன் வந்திருக்கலாம். ஆனா பாருங்க, இந்த கேஸ்ட் சிஸ்டத்தோட எண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கன்க்ளூஷனே கிடையாது. அந்த கன்க்ளூஷனை பாருங்க, இதற்கு அடுத்து வெளிவருகின்ற பாகத்துல நம்ம ஜி ஏதோ ராமராஜ்யம் கொண்டு வர போறாராமே, அப்படி கொண்டு வர போகிற அந்த ராமராஜ்யம் எப்படி இருக்கணும்னு சொல்லி பல வருடங்களுக்கு முன்பாகவே பிரிட்டிஷ்காரன் வடிவமைச்சிட்டு போயிருக்கான். அப்படி பிரிட்டிஷ்காரன் எழுதி உருவாக்கி வச்சுட்டு போன அந்த ராமராஜ்யத்தை பத்தி நம்ம எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஐயோ நம்ம ஜி இந்த ராமராஜ்யத்தையா உருவாக்குவேன்னு சொன்னார்னு பிரிட்டிஷ்காரங்கிட்ட சண்டை போட்டு வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த சாதியை உருவாக்கியதே நம்ம நாட்டை பிரிட்டிஷ்காரன் தானே அப்படின்னு எழுதப்பட்ட அந்த கட்டுரையோட மையம் எந்த மையத்துல போய் நிக்க தெரியுங்களா? வேற எங்கேயும் போய் நிக்கல. அந்த கட்டுரையை எழுதிய ஜே சாய் தீபக் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட தான் போய் நிக்குது. என்னையா பிரிட்டிஷ் இதை போல சாதியை உருவாக்கி எங்க தள்ள கட்டிட்டு போயிட்டீங்களே, இதற்கு முன்பாக பிரிட்டிஷ்காரன் வருவதற்கு முன்பாக நம்ம நாட்டுல ஒட்டுமொத்தமா தாயும் பிள்ளையுமா பழகிருந்தாங்களே, இப்படி பிரிச்சிட்டீங்களே, இது நியாயமா அப்படின்னு எழுதப்பட்ட அந்த கட்டுரையை எழுதினார் இல்லைங்களா சாய் தீபக். அவர் வேற யாரும் கிடையாது. சபரிமலை கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த சபரிமலை கோவிலோட மேல் சாந்தியில அவாள்கள் கூட்டத்தை தவிர வேறு எவாளையும் நியமிக்க கூடாதுன்னு சொல்லி கேரளா நீதிமன்றத்துல வாதாடினவர் இவர் தான். அதை மட்டும் வாதாடிந்தா பரவாயில்லையே, இன்னாரை மட்டும்தான் அவாள்களை மட்டும்தான் நியமிக்கணும்னு சொன்னா கூட பரவாயில்லைங்களே. பிற ஜாதியினர் பாருங்க, அந்த சாமி சிலையை தொட்டால் அது தூய்மை இல்லாமல் ஆகிவிடும்னு சில பல புனிதமான நூல்களை மேற்கோள் காட்டி வாதாடி இருக்காரு. இன்னார் தான் மேல் சாந்தியில இருக்க முடியும், அவர்களை தவிர வேறு எவராவது சாமி சிலையை தொட்டால் தூய்மையற்றதாக ஆகிவிடும்னு மேற்கோள் காட்டி பேசினார் இல்லைங்களா. புனித நூல்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மேற்கோள் காட்டி எழுதப்பட்ட அந்த விஷயத்தெல்லாம் யார் எழுதுங்க? பிரிட்டிஷ்காரனை கப்பலேத்தி அனுப்பிச்சு விட்டோம் இல்லைங்களா. அப்படி கப்பலேத்தி அனுப்பும் போதே அவன் உருவாக்கிட்டு போன இந்த சாதி சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்தமான வேதங்கள் உட்பட மொத்த புத்தகத்தையும் அவனோட சேர்த்து கப்பல்ல ஏற்றி அனுப்ப வேண்டியதானே. ஏன் இந்த சாதி அப்படின்னு ஒரு விஷயத்தை சுமந்து நிற்கிற ஒட்டுமொத்தமான புத்தகங்களாக இருக்கட்டும், வேதங்களாக இருக்கட்டும், வர்ணாசிரமத்தை போதிக்கிற வர்ணாசிரம தர்மமாக இருக்கட்டும், வர்ணாசிரமத்தை ஃபாலோ பண்ற பகவத்கீதையாக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாகவே இந்த சாதின்ற ஒரு விஷயத்தையே பிரிட்டிஷ்காரன் தானே உருவாக்கணும். அப்ப பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை போல விஷயம்லாம் வந்தது. அது வேதங்கள்ல இருந்து பகவத்கீதையில இருந்து ஒட்டுமொத்தமான வர்ணாசிரம தர்மம் வரைக்கும். அப்ப பிரிட்டிஷ்காரன் கூடவே சேர்த்து அதையும் அமுச்சு விட்டுற வேண்டியதானே. சரி, அப்ப அனுப்பலங்க, இப்ப அமுச்சு விட்டுருங்க. ஏன்னா நம்ம தான் நம்ம நாட்டுல சாதியை உருவாக்கல இல்லைங்களா. அப்புறம் எதுக்கு பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டு போன இந்த வர்ணாசிரம தர்மம், பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன், இது போல ஃபார்முலா நம்மளுக்கு எதுக்கு? இமிடியேட்டா பாருங்க, அந்த பிரிட்டிஷோட ஹெட் யாருன்னு போன் போட்டு அவனை வர வச்சு எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுத்து விட்டுருங்க. கூடவே பாருங்க, இந்த ஆர்டிக்கல் எழுதிய சாய் தீபக்கையும் சேர்த்து பிரிட்டிஷ்காரன் கூடவே அனுப்பி விட்டுருங்க. ஏனென்றால் இப்போ இந்த பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த இந்த சாதியை மேற்கோள் காட்டி தானே சபரிமலை கோவில்ல மேல் சாந்தியில ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை தவிர வேறு யாரும் சிலையெல்லாம் தொடக்கூடாது, தொட்டா தூய்மை கெட்டு போயிடும் சொன்னாரு. அதனால பாருங்க, இந்த ஆர்டிக்கல் எழுதிய சாய் தீபக் உட்பட பிரிட்டிஷ்காரனோட கைக்கூலி. அதனால பாருங்க, இந்த ஆர்டிக்கல் எழுதிய சாய் தீபக்கையும் சேர்த்து பிரிட்டிஷ்கார கைக்கூலியான இந்த சாய் தீபக்கையும் சேர்த்து கப்பலை அமுச்சு பிரிட்டிஷ்காரன் கூட அனுப்பிட்டு அப்புறம் கோடெல்லாம் அழிச்சிட்டு வேற புது கோடு போடுவோம், தப்பு கிடையாது.
ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இது வரைக்கும் பாருங்க, ரொம்ப இழு இழுன்னு இழுத்து இந்த கேள்விக்கு விடையாக கன்க்ளூஷன் வந்த இந்த கன்க்ளூஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.